நீரே நீரே நீர் மாத்திரமே என்ற பாடல் நீர் மாத்திரமே என்ற இரு வார்த்தைகளை மையப்படுத்துகிறது. இந்த பாடலின் இசையும் வரிகளும் 2019 மரிக்கும் தருவாயில் இருந்து மீட்டெடுத்து ரட்சிப்பளித்து வரிகளையும் பாடலையும் கிருபையாய் கொடுத்தார் கிறிஸ்துவின் ஆவியானவர். 4.59 நிமிடங்களில் வேதாகமத்தின் முதல் பக்கத்தில் இருக்கக்கூடிய வார்த்தைகள் முதல் கடைசி பக்கத்தில் இருக்கக்கூடிய வார்த்தைகள் வரை உள்ள மிக முக்கிய நிகழ்வுகளை வரிசையாக, மீண்டும் கூறுகிறேன், வரிசையாக நூல் இழை போன்று உருவி காணொலியாக தொகுத்து வழங்கப்பட்டிருக்கிறது. சுவாசம் உள்ள நம் அனைத்து மனுக்குலத்திற்கும் இந்த பாடலும் வரிகளும் பொருந்தும். கிருபையின் உச்சம் பெற்று ஒரு ரூபாய் கூட செலவில்லாமல் எடுக்கப்பட்ட பாடல் இது. ஒரு தாயில்லா தாயுமானவளின் நெஞ்சம் குமுறுகிறது. இது பாடலா, பாடமா, பாசமா, பாரமா? இதோ உங்கள் பார்வைக்கு.
கண்ணீர் கரைந்தோடும் நேரம் கழிந்தது, ஜீவநீர் புரண்டோடும் காலம் புகுந்தது. கண்ணீர் கரைந்தோடும் நேரம் கழிந்தது, ஜீவநீர் புரண்டோடும் காலம் புகுந்தது. தனநான தனநான தனநானனா ஆ. லலலா.